mgr அவர்கள் பேர்ல இருக்கிற சொத்துக்கள் என்னன்னு கணக்கு போட சொன்ன மு Karunanidhi அவர்கள். இந்த video வை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் இந்த video ல உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். mgr அவர்கள் சினிமா வாழ்க்கையை தாண்டி அரசியல் வாழ்க்கையில 1977ஆம் வருடம் நுழைந்தாரு. அரசியல்னு எடுத்துட்டாலே ஊழல் செஞ்சு சொத்து சேர்த்த தலைவர்கள் தலைவிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஒரு சில தலைவர்கள் அதை வந்து விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரிதான் mgr இருந்திருக்காரு. தாம் பேர்லயும் தன்னுடைய உறவினர்கள் பேர்லயும் தன்னுடைய குடும்பத்தார் பேர்லயும் எந்த விதமான சொத்துக்களும் இருக்கக்கூடாதுன்றதுல ரொம்பவே உறுதியா இருந்திருக்காரு. அந்த மாதிரிதான் அவருடைய அரசியல் பயணமும் இருந்திருக்கு. ஆனா 1977ல இருந்து 87ல mgr மறைந்த பிறகு அந்த 11 ஆண்டுகள் அவர் வந்து அரசியல இருந்திருக்காரு. mgr மறைந்த பிறகு 1989ல திமுக ஆட்சிக்கு வந்தது. மு Karunanidhi அவர்கள் முதலமைச்சரானாரு. அப்போ வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த நாஞ்சில் மனோகர் கிட்ட கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்காரு, mgr உடைய பேர்லிலோ இல்ல mgr உடைய உறவினர்கள் பேர்லயோ ஏதாவது சொத்துக்கள் சேர்த்திருக்காரா அப்படின்றத எனக்கு கணக்கு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு கலைஞர் அவர்கள். நாஞ்சில் மனோகர் அவர்களும் என்ன பண்ணிருக்காருன்னா 1977ல இருந்து 87 வரைக்கும் mgr உடைய பேர்லயோ இல்ல உறவினர்கள் பேர்லயோ ஏதாவது சொத்துக்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அலசி ஆராய்ந்து பார்த்திருக்காரு. ஆனா mgr அவர்களுடைய பேர்லயும் சரி உறவினர்கள் பேர்லயும் சரி எந்த ஒரு சொத்துக்களுமே இல்ல அப்படின்றது உறுதியாயிருக்கு. அது வந்து கலைஞர் அவர்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா mgr அவர்கள் பேர்ல மீன் மார்க்கெட் நிலமாகட்டும், தென்னந்தோப்பு நிலமாகட்டும், பெட்ரோல் பங்க் நிலமாகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் mgr உடைய பேர்ல பதிவாயிருந்துதான். mgr இருக்கிறதுக்கு முன்னாடியே அந்த எல்லா சொத்துக்களையுமே வித்துட்டாராம். வித்ததுக்கு அப்புறம் தான் அவர் இறந்தே இருக்காரு. ஆனா mgr இறந்த பிறகு mgr உடைய பேர்லயும் சரி உறவினர்கள் பேர்லயும் சரி எந்த ஒரு பொட்டு நிலமும் கிடையாது, எந்த ஒரு சொத்துக்களும் இல்லவே இல்லை அப்படின்றது உறுதியா சொல்லியிருக்காங்க. mgr அவர்களுக்கு வாரிசுகள் இல்லைன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அதே மாதிரி தனக்கு சொத்துக்களும் அவர் எதுவுமே சேர்த்து வைக்கல அரசியலுக்கு வந்த பிறகு. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். சோ இதுல யார் ஏமாந்து போயிருக்காங்கன்னா மு Karunanidhi அவர்கள் தான் ஏமாந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா mgr உடைய பேர்ல எந்த ஒரு சொத்துக்களுமே வந்து அவர் சேர்த்து வைக்காம தான் போய் சேர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அரசியல்வாதிகள் எல்லாமே ஊழல்கள் நடந்துட்டே தான் இருக்கு, சொத்துக்கள் சேர்த்துட்டே தான் இருக்காங்க, இன்னும் சேர்க்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம எல்லாருமே காது பட கேட்டுட்டு இருக்கோம், கண் பட பாத்துட்டு இருக்கோம். ஆனா அந்த மாதிரி வந்து சொத்துக்கள் சேர்க்காம மக்களை ஏமாத்தாம வாழ்ந்த ஒரு சில தலைவர்களும் இருந்துதான் இருக்காங்க. காமராஜர் ஆகட்டும், அந்த வழியில mgr வந்து மக்களை ஏமாத்தி சுரண்டு சொத்து சேர்க்கல அப்படின்றத அந்த காலகட்டத்துல உறுதி செஞ்சிருக்காங்கன்றதான் உண்மையான ஒரு விஷயம். இந்த video உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம political ஃபோக்கஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு video ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.